vijayadharani MLA விளவங்கோடு அவங்க இங்க ரிசைன் பண்ணிட்டு அங்க போய் ஜாயின்.
வருத்தம் அளிக்கிறது. 3 முறை காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற விஜயதாரணி அவர்கள் பாஜகவில் சேர்ந்தது எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது.
கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, ரொம்ப வருத்தமா இருக்கு விஜயதாரணி போனது. கார்த்தி சிதம்பரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
3 முறை எம்எல்ஏ வாய்ப்பு கொடுத்தோம், இங்கிருந்து வெளி.
அவர் வருத்தப்படுறதுல நியாயம் இருக்குது. அவரை போன்றவர்களுக்கு நல்லா தெரியும், ஒரு உரிய அங்கீகாரம் என்பது காங்கிரஸ் கட்சி தரவில்லை, உழைப்பவர்களுக்கு தரவில்லை. குறிப்பாக திறமை மிக்க பெண்கள், ஆளுமை பண்புகள், தலைமை பண்புகள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அங்கீகாரங்கள் உரிய நேரத்தில் தரப்படவில்லை என்பது அவர்களை போன்றவருக்கு நன்றாக தெரிகிறது. அதனால்தான் அந்த வருத்தத்தை அவர் மட்டும் கிடையாது, நிறைய பேர் பதிவு செஞ்சது மட்டும் கிடையாது, என்கிட்ட கூப்பிட்டும் சொல்லியிருக்காங்க. வருத்தமாக இருக்குன்னு சொன்னதையும் தாண்டி நீங்கள் வளர்ச்சி பாதையில் உங்களை இணைத்து கொண்டிருக்கிறீர்கள், அதை முன்னெடுத்து முன்பக்கமாக நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி நடைபோட்டு செல்லுங்கள், திரும்பி பார்த்து விடாதீர்கள் என்ற செய்தியை நிறைய பேர் குறிப்பாக எங்கள் மாவட்டத்திலிருந்து சொல்லியிருக்காங்க.